அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ராகு கேது பெயர்ச்சியால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் சுமார் பதினெட்டு மாதம் ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ராகு அவ்வளவு நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவும் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்திற்கு வருகிறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல பிரச்சனைகளும் சிரமங்களும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது இரண்டு கிரக நிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் சாயா கிரகங்களும் சூரியனை போன்று நகராமல் ஒரே இடத்தில் இருக்கின்றன. ஆனால் குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரகங்கள் பூமியை போன்ற கிரக நிலைகள் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. பூமி நகர்வதன் காரணமாக ராகு கேதுவில் பெயர்ச்சி ஏற்படுகிறதுங்க. ஏனென்றால் ஒரு ரயிலில் நாம் பயணம் செய்யும் போது ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கும் போது வெளியில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் பின்னோக்கி நகர்வதை போன்று நம்மளால் உணர முடியும். ஆனால் அது உண்மையல்ல. அது போன்றுதான் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் எதிர் திசையில் பின்னோக்கி நகர்கிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. பூமி நகர்வதன் காரணமாக ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. ராகு கேதுவின் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ராகு பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் கேது சகாயஸ்தானத்திலிருந்து தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருவும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்காமல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அஷ்டம பாதிப்புகள் சற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த பெயர்ச்சி ஆரம்பித்த சில மாதங்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நவ கிரகங்களும் பெரிய அளவிற்கு சாதகம் தரக்கூடிய அனுகூலமான ஒரு அமைப்பில் இல்லை என்பதுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்த ராகு இனி அஷ்டமஸ்தானத்திற்கு அமர்கிறாருங்க. குருவினுடைய ஆட்சி வீட்டிற்கு அமர்வதால் சிம்மராசிக்காரர்களுக்கு சில சிரமங்கள் இருந்தாலும் அவர் அஷ்டம பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குங்க. கேதுவும் எதிர்பார்க்க இயலாத ஒரு சூழ்நிலையான வாக்குஸ்தானம் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. எனவே எதிர்பாராத சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நன்மைகளை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. எனவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில் பேருந்துகள் மற்றும் வாகனங்களை இயக்கும் போது கவனத்துடன் இயக்க வேண்டும். கவனமில்லாமல் வெளியில் சுற்றுவதை தவிர்க்க வேண்டுங்க. பிறருடன் வாக்குவாதம் செய்வதை முற்றிலும் தவிர்த்திட வேண்டும். குடும்பத்தில் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். அவற்றை நிறைவேற்ற முடியாமல் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. கேதுவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் எதிர்பாராத பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. வரன் கிடைத்தவுடன் அவற்றை நன்கு தீர விசாரித்து அதற்கு பிறகு திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை திட்டமிடுங்க. இல்லை என்றால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பணம் மனநிறைவு தராது. மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் கூட பணத்தை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாதுங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. உத்தியோக சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பணி பொறுப்புகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதிலும் இயந்திரம் மற்றும் மின்சாரம், விமான பராமரிப்பு போன்ற பணிகளில் துறைகளில் கடினமான வேலையை செய்யக்கூடிய நபர்கள் மிக கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத சங்கடங்களை உத்தியோக ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே உத்தியோகம் சிறு விஷயமாக இருந்தாலும் கூட அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சக பணியாளர்களுடன் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை அவர்களுடன் பகிர வேண்டாம். அதனால் சில சிரமம் ஏற்படுங்க. எனவே பேச்சில் நிதானம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனியின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ராகு கேதுவிற்கு சனி நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ராகு அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சனி பஞ்சமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் ஆறாம் இடத்திற்கு டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று சனி பயிற்சி அடைந்து மாறினாலும், அதே போன்று குருவும் வக்ர நிவர்த்தி பெற்று ஒன்பதாம் இடத்தில் பலமாக அமர்ந்தாலும் ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்பதால் சில மாதங்களுக்கு இந்த பயிற்சி ஆரம்பித்து மூன்று நான்கு மாதங்களுக்கு அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதற்கு பிறகு சற்று வீரியம் குறையும், நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி சாதகமாக இருப்பதால் சில சிரமங்கள் குறையுங்க. ஏனென்றால் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதில் சற்று தடைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். கலைத்துறை அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாருங்க. ராகு கேதுவுக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் செயல்படுகிறார். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் சில வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் கிடைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு கடினமான போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. இந்த சமயத்தில் போட்டிகள், பொறாமைகள் என்பது சற்று கூடுதலாகவே தலை தூக்குவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கலைத்துறைக்கே உரித்தான கொடுமையான போட்டிகள் மிக அதீதமாக இருக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் நிதி நெருக்கடிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. ஏனென்றால் கேது தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பொருளாதார ரீதியாக சில சிக்கல் ஏற்படும். புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகமாக சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே மாணவ மாணவியர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் எவரை நம்புறது எவரை நம்பக்கூடாது என்ற ஒரு குழப்பமான மனநிலை தான் ராகு கேதுவினால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. வீண் பழிகள், நீதிமன்ற வழக்குகளில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக சிம்மராசி விவ அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்த பணிகள் கடினமாக இருக்குங்க. வயல் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இரவு நேரங்களில் வேலை பார்க்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய தருணமாக வயல் சார்ந்த பணிகள் பார்க்கப்படுகின்றன. புதிதாக நிலபுலங்கள் வாங்குவதற்கான யோகம் பெரிய அளவிற்கு இல்லை. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விவசாயத்துறையில் இல்லை என்பது அஷ்டம ராகுவால் உறுதிப்படுத்தப்படுகிறதுங்க. அஷ்டம ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக விவசாயத்துறையில் ஏற்படாது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பிறருடன் பழகும் போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதிர்பாராமல் நீங்கள் வெளிப்படையாக பேசுவது அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்களை பல சிக்கல்ல மாட்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஏமாந்து விடாதீர்கள். வாக்குஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த தருணம் என்பது சற்று கடினமான தருணமாக இருக்கிறது. இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த பதினெட்டு மாதங்களில் முதல் மூன்று மாதத்தில் ஒரு நாள் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.